பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் என்னுடைய அப்பாவிற்கு முதலில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும் என்ற பெருமகிழ்ச்சியோடு மேடையிலே அமர்ந்துள்ள விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் அவர்களுக்கும் ஐயா முஸ்தபா அவர்களுக்கும் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் பேராசிரியர் அவர்களுக்கும் மாண்பமை முன்னாள் துணைவேந்தர் அவர்களுக்கும் அன்பிற்கினிய சகோதரி அருள்மொழி அவர்களுக்கும் இங்கே வந்துள்ள அத்தனை உறவுகளுக்குமான வணக்கமாக சொல்லி, இந்த பிறந்த நாள் என்பது ஒன்பது பத்தாண்டுகள் தான் முடிந்து முடிந்திருக்கிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சி. இன்னும் நூறு பத்தாண்டுகள் கொண்டாட வேண்டும் என்பதை மனமகிழ்ச்சியோடு சொல்லிக்கொண்டு, ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் எல்லோரும் கவிதையை பற்றி சொன்னார்கள். நான் அவரோடு எப்படி பயணித்தேன் என்பதனை இந்த நேரத்தில் சின்ன ஒரு செய்தியாக சொல்கின்றேன். பத்தாம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்து ஐயா அவர்களின் கவிதையின் மேல் ஒரு நாட்டம். தொலைக்காட்சியில் செய்திகள் வாசிப்பது ஈரோடு தமிழன்பன் என்று வந்தால் உடனே ஓடி சென்று அந்த உச்சரிப்பிற்காக பார்த்த காலங்கள் எல்லாம் மிக மிக அரிதான காலங்கள். ஏனென்றால் அப்படி ஒரு கவர்ந்திழுக்கக்கூடிய காந்த சக்தி வாய்ந்த அந்த சொற்களை கேட்டுதான் தமிழ் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையும் ஒரு அறிவும் வந்தது என்று இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்கின்றேன். பத்தாம் வகுப்பு படிக்கும்போது எப்படி பழக்கம் என்று சொன்னால், ஐயா அவர்களின் கவிதை ஒன்றை வாசித்தேன். தேச வேள்வியில் தியாகம் செய்தால் வாசலில் வரவேற்க வண்ணப்பூக்கள் காத்திருக்கும் என்ற ஒரு கவிதை வரியை நான் வாசித்தேன். அதற்காக ஒரு கடிதம் எழுதினேன். இப்பொழுதெல்லாம் குறுஞ்செய்தி அனுப்புகின்ற பழக்கம், அப்பொழுது கடிதம் எழுதினேன். அதற்கு பதில் கடிதமும் வந்தது. அந்த கடிதத்தை ஆவணப்படுத்தி வைத்துள்ளேன். அதுதான் எங்களுடைய பழக்கம். என் கணவர் என்னுடைய தாய் மாமா என்கின்ற காரணத்தினால் அவரும் இவருக்கு மிக நெருக்கமானவர்கள். பாரத் கல்லூரியின் தமிழ் மன்றத்தின் பெயர் ஈரோடு தமிழன்பன் தமிழ் மன்றம் என்கின்ற பெருமையை கொண்டிருக்கிறது. அதில் எந்த கவிஞர்கள் வந்தாலும் அப்படிதான் இருப்பார்கள். நான் மாணவியாக இருந்தது இருந்தபோது பழகினேன். மனைவியாக வந்ததற்கு பிறகு அப்பா அவர்கள் வந்தார்கள். மனைவியாக வந்ததற்கு பிறகு என் மகன் பிறந்தான். மகன் பிறப்பதற்கு முதல் தங்கச் சங்கிலி அவர் இட்டார். அப்பொழுது அதை என்னுடைய மகன் பேச ஆரம்பித்த வய நேரம் மூன்று வயது ஆகவே இருக்கும். தாத்தா, உங்களுக்கு நான் ஒரு கவிதை சொல்லவா என்று கேட்டார். ஐயா அப்பாவிற்கு நினைவிருக்கும். சொல்லுங்க, சொல்லு விக்ரமா என்று சொன்னார். தாத்தா ஒரு அட்டை படத்தை எடுத்து வந்தார். அட்டை படத்திலே மேலே சூரியன் இருந்தது, நடுவில் அப்பாவின் உருவப்படம் இருந்தது, கீழே கடல் இருந்தது. தமிழன்பன் தாத்தா குளிக்க போகும்போது சூரியன் வந்து தலை தோட்டியது அப்படின்னு சொன்னான். ரொம்ப என்னடா அது கலைஞர் முத்தமிழ் அறிஞரே சூரியன் தலை தோட்டியாக சொல்லவில்லையே, நீ சொல்றாயே அப்படின்னு சொல்லிட்டு பெரும் மகிழ்ச்சி ஓகையோடு கொண்டார். அருகிலே சாட்சியாக ஐயா முஸ்தபா அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு தொடர்வண்டியில் நாங்கள் பயணம் செய்தோம். அப்பொழுது அவன் கவி சொற்களால் மழலையை பார்த்து இவன் மிகப்பெரிய கவிஞராக வருவான் என்று சொன்னார்கள். ஐயா அவர்கள் ஒரு பக்க கவிதையில் விக்ரமனை பாராட்டி தாத்தாவையும் தாண்டி வருவாய் என் அன்பு பேரா என்று எழுதி கொடுத்த அந்த ஆவணம் இன்று எங்கள் நுழைவாயிலில் அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இந்த நூற்றாண்டு குழந்தைகளுக்கும் இருபது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு நூற்றாண்டில் பயணித்து கொண்டிருக்கின்ற நமக்கு கூட அவருடைய கவிதையின் மேல் ஈர்ப்பு இருக்கிறதோ இல்லையோ, என்னுடைய மகனுக்கு அந்த ஆர்வம் இருக்கும் பொழுது ஆகா மகாகவியை நேரில் பார்க்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த எங்களுக்கு மகாகவி முன் நாம் பேசுவதே ஒரு பெருமையாக கருதி கொள்கின்றோம். பாரதிதாசனை பார்த்ததில்லை, நெருடாவை பார்த்ததில்லை, ஆனால் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த வடிவமாக ஐயா மகாகவி ஈரோடு தமிழன்பனை இங்கு பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி ஒரு வார்த்தைகளால் அலங்கரிக்கக்கூடியவர். அது மட்டுமல்ல, ஒரு சமூக அவலங்களை பார்க்கும்போது அவருடைய அந்த அந்த பருவம் கல்லூரி பருவத்தில் நான் வாசித்த கவிதை, பூக்கோலம் போடலாமா புள்ளி வைத்து மாக்கோலம் போடலாமா எக்கோலம் போடலாம் என்று எண்ணுகின்ற வேளையிலே திக்கெல்லாம் அலங்கோலம் தெருவெல்லாம் போட கண்டேன் என்று சமூக அவலங்களை அலங்கோலமாக போடுவதை பார்த்து கவலையுற்ற இந்த கவிஞரை விட வேறு யார் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டிருக்க முடியும் என்று நினைத்து பாருங்கள். புரட்சி கவிஞரோடு பழகிய அந்த புரட்சி பாவலர் மகாகவி ஈரோடு ஐயா அவர்கள், அவருடைய எழுத்துக்கள் எழுந்து நிற்கின்றன, அவருடைய வார்த்தைகள் எல்லாம் அப்படியே மற்றவர்களை கவர்ந்து இழுக்கின்றன என்கின்ற அந்த அந்த செய்தி நமக்கு மிகப்பெரிய ஒரு ப ஒரு பதிப்பாக இருக்கின்றது. இந்த வகையில் ஆழமான சுவடு பதித்த வார்த்தைகளை அள்ளி வீசுவதில் ஐயாவை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்கின்ற அந்த சிந்தனையை நாங்கள் எப்பொழுதும் ஊன்றிக்கொண்டே இருக்கின்றோம். எல்லோரும் சொல்லுவார்கள், ஒரு கவிஞர் என்ன செய்துவிட முடியும் என்று சொல்வார்கள். எழுத்துதான் ஒரு சுதந்திரத்தை வாங்கி தந்தது, எழுத்துதான் மற்றவர்களை எழுந்து நிற்க வைத்தது. சொல் வலிக்குமா எழுத்து வலிக்குமா என்று கேட்டால் இரண்டுமே வலிக்கும். எழுத்து தானே, அது என்ன செய்துவிடப் போகிறது, ஏட்டில் தானே இருக்கிறது என்று நாம் விட்டுவிடுகின்றோமா? எழுதியதற்காக எவ்வளவு பேர் சிறைவாசம் சென்றிருக்கின்றார்கள். என்னுடைய அன்பிற்கினிய சகோதரி அருள்மொழி அவர்கள் தொலைக்காட்சியிலே அத்தனை ஆண்களோடு சென்று விவாதம் செய்யும் போது என்ன என்னுடைய உள்மனது சென்று அருகிலே சென்று அப்படியே த அக்கா நல்லா பேசுங்க நல்லா பேசுங்க அப்படின்னு சொல்கிறது மாதிரி எனக்கு ஒரு பக்கத்தில் நான் நீங்கள் இருக்கீங்க, பெரியார் இன்னொரு பெரியார் பெண் பெரியார் இருக்கிறார் என்கின்ற பெருமிதத்தில் நாங்கள் பூரித்து கொண்டிருப்போம். நெற்றியிலே விபூதியிட்டு இருக்கலாம், கோவிலுக்கு செல்லலாம், ஆனால் உங்கள் கொள்கையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற செய்தியை இங்கே பதிவு செய்து கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் பெண்களை எல்லாம் இழிவாக நடத்துகின்ற இந்த காலத்தில் ஐயா ஈரோடு தமிழன்பன் அவர்களின் கவிதைகளை வாசித்தால் பெண்களை எல்லாம் உயர்வாக நினைக்க தோணும். ஆண்களை பெற்றதும் பெண்கள் தான் என்பதை மறந்துவிட்டு ஆண் பெண் என்கின்ற இரண்டு வர்க்கங்களை நாம் தூக்கி தலையில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆண்களை பெற்றதும் நாங்கள் தான், பெண்களை பெற்றதும் நாங்கள் தான். ஆகவே இந்த பெண் என்பவள் எப்பொழுதுமே ஒரு ஒன்றை நூறாக்கக்கூடிய வல்லமை பெற்றவள் என்பதனை ஐயா அவர்களின் கவிதை நமக்கு எடுத்துச் செல்லும். ஒரு அருமையான கவிதை ஒன்றை எழுதியிருப்பார். நீ யார் மீது சந்தேகம் கொள்ள வேண்டும், யார் மீது உறவாட வேண்டும் என்பதனை நான் சொல்கிறேன் என்கின்ற செய்தி. அந்த கவிதையை அப்படியே நான் பல மேடைகளில் நான் சொல்வது உண்டு. வேருக்கு ஐயம் ஏற்படுமாறு விழுதுகள் நடந்து கொண்டால் அது வெளியே வந்து நலம் விசாரித்தால் என்னவாகும் என்கின்ற அந்த கவிதையை சிந்தித்து பார்த்தால் எப்பொழுதுமே தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய, நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒருவரை நாம் சந்தேகப்பட்டு அவர் அவர் சரியானவரா என்று சோதித்தால் நான் இருக்கிறேன் என்று வெளியில் வந்துவிட்டால் மீண்டும் எப்படி கிளைகள் தளிர்க்கும் என்கின்ற அந்த செய்தியை நான் பார்க்கின்றேன். அதே போல கவிப்பேரரசு அவர்கள் என்னுடைய கணவர் மரணத்திற்கு வந்திருந்த போது கவிப்பேரரசு அவர்கள் கேட்டார், விக்ரமா உனக்கு பிடித்த கவிஞர் யார் என்று. அவர் உடனே எங்கள் தாத்தா தமிழன்பன் என்று சொன்னார். அப்போ கவிப்பேரரசு சொன்னார், எனக்கும் அவரைத்தான் பிடிக்கும் என்று சொன்னார். இந்த முறை வந்திருக்கும் பொழுது நான் விக்ரமனிடம் சொன்னேன், கவிஞர் கேட்டால் நீ கவிப்பேரரசு என்று சொல்லு என்று சொன்னேன். இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ சொல்லாத. இப்போ என்ன அகவை இருபதை தொடங்கி தொடங்கிவிட்டது. என் கணவர் மரணிக்கும் போது அவனுடைய வய வயது நான்கு. இப்பொழுதும் கேட்டார், உனக்கு எந்த கவிஞரை பிடிக்கும் என்று. எங்கள் தாத்தா தமிழன்பனை முதலில் பிடிக்கும், இரண்டாவது கவிப்பேரரசை பிடிக்கும் என்று சொன்னான். அந்த கொள்கையிலிருந்து இன்னும் மாறாமல் இருக்கின்ற அந்த சூழல் என்பதுதான் தமிழன்பன் ஐயா அவர்களுக்கும் எங்களுக்கும் இந்த குடும்பத்திற்கும் உள்ள உறவு என்பதனை சொல்லிக் கொள்கின்றேன். இது பல கவிதைகளில் ஒரு கவிதையை நான் சொல்ல விரும்புகின்றேன். பெண்களை பற்றி பேசும்போது என்ன செய்கிறாள் உன் இனிய மனைவி, சும்மாதான் இருக்கிறாள் என்று சொல்வார்கள். சும்மாவா, வேலையும் இல்லை வெட்டியும் இல்லை. அப்படியென்றால் காலையில் எழுந்து புள்ளிக்கோலம் போடுவாள், வாசலை குளிப்பாட்டி அங்கே மாக்கோலம் போடுவாள், தையல் இயந்திரம் தைப்பாள், கொட்டை வடிநீர் பருக கொடுப்பாள், மிஞ்சிய கஞ்சியோ மிளகாய் வெற்றலையோ தொட்டுக்கொள்வாள். என்ன செய்வது, சும்மாதான் இருக்கிறாள் என் இனிய மனைவி என்று இல்லத்தரசிகளை பற்றி அவர் பாடிய அந்த செய்தி இன்னும் நம்மை சிந்திக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. நாம் இல்லத்தர வீட்டிலே இருந்தால் சும்மா இருக்கிறோம் என்பது பொருள் அல்ல.
ஒரு ஆண் வீட்டில் இருப்பதற்கும் பெண் வீட்டில் இருப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது என்கின்ற அந்த சிந்தனை இருக்கின்றது. பெண்கள் இல்லாத வீடு எப்படி இருக்கும் என்பதனை கவிஞர் அவர்கள் எப்படி சொல்கிறார்? மின்சாரம் நின்று போன காற்றாடியாய் வீடு சுருங்கி போய்விட்டது என்று பெண்கள் இல்லாத வீட்டை அவ்வளவு சொல்கின்றார். நான் அப்பா அவர்களிடம் சொல்வேன், உங்களுக்கு பெண்கள் இல்லை என்று க பெண் பிள்ளை இல்லை என்று சொல்லாதீர்கள், நாங்கள் அத்தனை பெண் பிள்ளைகள் இருக்கிறோம் என்று அடிக்கடி சொல்வது உண்டு. அதனால் மகாகவியாக இருப்பதனால்தான் பாப்லோ நெருடாவை தமிழ்நாட்டில் வைத்துவிட்டு பாரதிதாசனை அமெரிக்காவிற்கு அனுப்பியிருக்கிறார். ஏனென்றால் தேசமெங்கும் தமிழ் பரவ வேண்டும் என்கின்ற அந்த தத்துவத்தை இன்றுதான் வளர்த்து கொண்டிருக்கிறார் என்கின்ற மகிழ்ச்சியில் சொல்கின்றேன். இந்த நேரத்தில் ஒரு கவிதையில் அவர்கள் சொல்வார்கள், ஹைகோ கஜல் என்கின்ற அந்த புத்தகத்தில் கஜல் பிறைகள் பாரத் கல்லூரியில் வெளியிட்டது, பாடலாக இசையமைத்தார்கள். அப்பொழுது நிறைய ம மாண்புமை பாராள மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் வந்திருந்தார்கள். அதை பாடல் வடிவமைப்பாக இருக்கும்பொழுது குழந்தைகள் எல்லாம் கேட்டு ரசித்தார்கள். அதில் ரெண்டு வரிகள், ஜன்னல்கள் மூடிவிட்டு கண்ணிரண்டும் அவன் திறந்தான், ஜன்னல்கள் கண் திறந்து பார்த்தபோது அவன் இறந்தான் என்கின்ற அந்த கவிதை. இப்படிதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வே ஊருக்கு அப்பால் என்ன நடக்கிறது என்று உணராமலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சமூக பார்வை என்பது இருக்கிறதா என்று கேட்டால் சமூக பார்வை என்பது குறைந்து கொண்டு போயிருக்கிறது. அதனால்தான் பெண்களை பற்றி ஒரு செய்தி சொல்கிறார். தாரம் தாய் என்கின்ற வரத்திற்காக அவர்கள் இரவல் கேட்கும்போது அவர்களை கொடு அந்த வரத்தை கொடுத்து விட்டு அவர்கள் வாழ்க்கையை சுரண்டிக் கொள்கிறார்கள் ஆண்கள் என்கின்ற ஒரு செய்தியை எழுதுகிறார். நான் தாரமாக வேண்டும், தாயாக வேண்டும் என்பதற்காகவே அந்த பெண் போராடி போராடி வாழ்வியலை தொலைத்த கதைகளையும் அந்த கவிதையின் மூலமாக நான் கண்டுகொண்டேன். மகாகவி அவர்களே, நான் நாம் சொல்வது போல மகாகவியோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், என் மகன் பேசுகின்றான் மகாகவியை பற்றி, என் மகனின் பிள்ளைகள் பேசும், அவன் பிள்ளைகளின் பிள்ளைகள் பேசும். ஏனென்று சொன்னால் ராஜராஜ சோழனை பற்றி இன்றளவும் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். சோழ மன்னன் இன்றளவும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அதுபோல சென்னிமலை மன்னன் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சென்னிமலையிலிருந்து இங்கே வந்த அத்தனை நபர்களும் அங்காளாய்த்துக் கொள்கிறார்கள், எங்கள் ஊர் கவிஞர், எங்கள் ஊர் கவிஞர் என்று. இல்லை, இவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற கணியன் பூங்குன்றனாராக இங்கே இருக்கிறார் என்கின்ற செய்தியை சொல்லிக் கொள்கின்றேன். பேசிக்கொண்டே இருந்தால் அவர் ஒரு செய்தியை சொல்கிறார் ஐயா அவர்கள், சாதியற்ற சாதியில் மதமற்ற மதத்தில் ஒரு மனிதன் பிறக்க வேண்டும், அவன் சமாதானமும் சமத்துவமும் நிறைந்த உன்னத மனிதன் என்று உலகம் போற்ற வேண்டும் என்று தன்னுடைய கவிதையிலே அவர் பதிவு செய்திருக்கின்றார். இது போன்ற சிந்தனைகள் எப்படி வரும் என்று சொன்னால், இதை படிக்க படிக்க நமக்கும் ஒரு முற்போக்கு சிந்தனையை வளர்த்து கொண்டிருப்பதுதான் நிர்வாகத்தை நடத்துகின்ற எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. என் கணவரை மறைந்த பிறகு என்ன செய்வோமோ என்று திக்கற்று நிறைந்த நிலையில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி என்னை மேடையிலே அமர வைத்து புனிதா கணேசன் என்கின்ற என்னுடைய மகள் இன்றிலிருந்து கல்லூரியின் செயலாளராக செயல்படுவார் என்று சொன்னார். இல்லத்தரசியாக இருந்த என்னை ஒரு செயலாளராக ஆக்கிய பெருமை ஐயா ஈரோடு தமிழன்பன் அவர்களின் கவிதைகள் தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படியே பேசிக்கொண்டிருந்தால் வார்த்தைக்கு வளைகாப்பு போட்டு கருத்துக்களை கருவுறச் செய்யலாம். ஆகவே கருவுறச் செய்தால் குழந்தைகள் பெருகிக் கொண்டே போகும் என்பதனால் இதோடு என் வார்த்தைகளை சுருக்கி பல்லாண்டு பல நூறாண்டு பல்லாயிரத்தாண்டு அப்பா வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.